அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்லை வைத்துக் கொண்ட இரவிலும் கண்கள் நன்றா தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் சொன்ன ஒரு சித்து வேலை. இது மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்ல கண்கள் தெரியணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லை நம்ம நம்மளோட நெற்றி போட்டுல வைத்துட்டு இருந்தோம்னா நமக்கு மிக விரைவில் மூன்றாவது கண் திறக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய பாலகுரு வைத்தியரை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் இப்போ உயிரோட கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறையை பயன்படுத்திருக்கிறதாகவும் மற்றும் தேவேந்திர ஜாலம், மகேந்திர ஜாலம் இது போன்ற ஜால வித்தைகளையும் இந்த முறை நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்த முறை எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். இதற்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா சுறா மீனோட தலையில இருக்கக்கூடிய கல். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விலங்குகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்குமே அதோட தலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, சின்ன விலங்கா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம சாப்பிடக்கூடிய சின்ன சின்ன மீனா இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அதோட தலையில கூட கல் இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பால் சுறா இருக்கு இல்லைங்களா, அதோட தலையில கூட கல் இருக்கும். அதை எடுத்து பயன்படுத்தலாம் கேட்பாங்க. கண்டிப்பா பால் சுறா முடியாதுங்க. கொஞ்சம் பெரிய சுறாவா இருக்கிறத பார்த்து நீங்க பயன்படுத்தலாம். இந்த டைகர் சுறான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போன்ற இருக்கக்கூடிய சுறா மீன்ல தலையில இருக்கிற கல்லை பயன்படுத்தி பாருங்க. மீனவ நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க கிட்ட சொல்லி வைங்க, நிச்சயமா கிடைக்கும். அந்த கல்லை வந்து பாத்தீங்கன்னா முளைப்பால் விட்டு அரைச்சு நம்மளோட கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா மையா நம்ம தீட்டணும்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இரவுல கண்கள் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதைவே நம்ம நெற்றியில பொட்டா வச்சுட்டு அந்த கல்லை நெத்தியில அழுத்திட்டு அந்த கல் நம்ம நெற்றியில இருக்கும்போது நம்ம இரவுல நடந்து போனோம்னா நமக்கு முன்னாடி ஒரு டார்ச் மாதிரி லைட் வெளிச்சம் தெரியும்னு சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன சீக்ரெட்னா அந்த கல் வந்து பாத்தீங்கன்னா ரேடியன்ட் மாதிரி உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அந்த கல் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பச்சையா தான் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்குது. அதை நீங்க நல்லா ஒரு கிளாத் வச்சு தேக்க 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 அது வந்து நல்லா ஒரு ஜொலிக்கிற தன்மை இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் வெளிச்சமா தெரியுது. மத்தபடி ரொம்ப பிரைட்டாலாம் தெரியறது இல்ல. ஆனா ஓரளவுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் கிடைக்குது. அதை வச்சு நம்ம நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெளிச்சம் தெரியற மாதிரி இருக்கு. அடுத்தது அந்த கல்லை எடுத்து நல்லா ஒரு சில்க் கிளாத்ல நல்லா தேய்ச்சிட்டு உங்களோட நெற்றி பொட்டுல வச்சுட்டு ஒரு டேப் எடுத்து ஒட்டச்சிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 5 to 10 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க நெற்றி பொட்டுல வந்து ஒரு சின்ன உறுத்தல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். எப்படி இந்த லாமா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நெற்றி கண்ணை திறக்கிறதுக்காக அவங்க நெற்றியில ஒரு ஓட்டை போட்டு ஒரு குச்சி அடிக்கிறாங்களோ அதே போலதான் இந்த கல்லோட வேலையும் ஒர்க் ஆகுது. நம்ம நெற்றில இது வைக்கும் போது ஒரு விதமான ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன், ஒரு மைல்டான ஒரு கரண்ட் பாயிற ஃபீல் இருந்துட்டே இருக்குது. அதனாலையும் மூன்றாவது கண் திறக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த கல்லு கிடைக்கலன்னா கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். சுத்தமான அஞ்சனக்கல், நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய அஞ்சனக்கல் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காது. ஒரிஜினல் அஞ்சனக்கல் வாங்குறீங்கன்னா முஸ்லிம்ஸ் கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுருமா ஸ்டோன் அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு மை தீட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 19 கிராம் வாங்கிட்டு வந்து அதை உங்களோட நெற்றி பொட்டுல 48 நாட்கள் சுத்த பத்தமா, அதை நான்வெஜ் கூட நீங்க சாப்பிடாம வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பல மாற்றம் தெரியும். அதையும் நல்லா ஒரு சில்க்ல அதில் தேய்ச்சிட்டா வைக்கணும். அதை நீங்க வைக்கும் போது கண்டிப்பா, அதாவது இந்த சுறாமீனோட கல்லை விட சுருமா ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரண்ட் பாயிறது ரொம்ப ஹெவியா தெரியுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதை நாங்க பயன்படுத்தணும், அதனாலதான் சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பா அதுல நல்ல மாற்றம் தெரியும். பாம்பேல உங்க நண்பர்கள் யாராவதுன்னா அங்க சொல்லி கூட வாங்கலாம். பெங்களூர்லயும் I think கிடைக்கும் நினைக்கிறேன். நான் வந்து பாம்பேல இருந்து தான் வாங்கினேன். பெங்களூர்ல கேட்டாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுருமா ஸ்டோன் கிடைக்கும். மற்றும் ஆன்லைன்ல உங்களுக்கு இபேல கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இபே இந்தியாவோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரிஜினல் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட சொல்லி வாங்கினீங்கன்னா பெட்டரா இருக்கும். நன்றி, வணக்கம்.